ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா காஞ்சிபுரம் தாண்டி வாலாஜாபாத் தாண்டி இந்த பழைய சீவரம் திருமுக்கூடல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த திருமுக்கூடலாண்ட தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி போயிட்டுருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி அப்படியே அந்த சைடு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு. பாருங்க, இது திருமுக்கூடல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு ஆறு ஒன்றா கூடும். இந்த செய்யாறு, பாலாறு, வேகவதி ஆறு, அது மூணும் கூடுற ஆறு தான். ஃபுல்லாகவே தண்ணி போயிட்டுருக்கு. அது தெரியுது, அந்த மலை தான் பார்த்தீங்கன்னா பழைய சீவரம் மலை. இது ஃபுல்லாகவே இது மலைலாம் இருக்கிற பிளேஸ் தான். ஸோ அந்த சைட்லேருந்து தான் தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக வருது. இந்த செய்யாறில் திருவண்ணாமலை வந்தவாசி சைடு பெஞ்ச மழை வந்து ரொம்ப அதிகம். அந்த அந்த சைட்லேருந்து தான் தண்ணி அதிகமாக வருது. பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணி நல்லா இப்போ கம்மியாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து இந்த மண்டே ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மண்டே வந்து செம தண்ணி போயிடுச்சுங்க. இதை இது இப்போ போகிறத விட அப்படியே டபுள் மடங்கு போச்சு அப்படின்றாங்க. தண்ணி ஃபுல்லாகவே எங்கே போகுது அப்படின்னா அந்த செங்கல்பட்டு செங்கல்பட்டு தாண்டி அந்த ஆ இதுவாண்ட போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இங்கே ஒரு வேலையாக வந்தேன், பார்த்தா சடனாக இவ்வளோ மழை விஷயம், இவ்வளோ தண்ணி போகுது. இதே கம்மி மண்டே டியூஸ்டேயில் இதோட டபுள் மடங்கு மேலே தண்ணி போச்சு அப்படின்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.